ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ. புதினாவை நான் பால்கனியில் வைக்க போகிறேன். எப்படி இதை தழைக்க வைக்க போகிறேன்றதை பார்ப்போம். முதல்ல புது ஒரு புதினா கட்டு வாங்கி அதில் தடிப்பான தண்டுள்ளது எல்லாத்தையும் எடுத்து அந்த குருத்திலேயே விட்டுட்டு மிச்ச மற்ற இலையை எல்லாத்தையும் எடுக்க வேணும். குருத்திலையோட நட்டமண்டா வேலைக்கே தழைச்சிடும். இலை இல்லாமல் வெறும் தண்டு வச்ச மாதிரி இருந்தால் அது தழைக்கிறதுக்கு நாள் எடுக்கும். நான் இதில் குருத்தில வச்சு ஒரு மூன்று கிழமைக்குள்ளே தழைச்சது. அந்த தழைச்சி வந்த புதினாவே நான் இதில் காட்டியிருக்கிறேன் பாருங்கோ. நான் இந்த புதினா வச்சு மூன்று கிழமைக்குள்ளே எனக்கு தழைச்சி வந்தது. இதில் நான் இலியல் எடுத்து பிளேன் டீ போட போகிறேன். நல்ல வாசமாயும் டேஸ்டாயும் இருக்கும். அதோட உடம்புக்கும் ஹெல்த்தி. இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த பால்கன் கார்டன் செய்ய விரும்புகிறவைக்கு இது பிரியோசனம். அடுத்த ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.